எம்.ஜி.ஆர் நடித்த படத்தை பார்த்துருக்காரு என்.எஸ்.கே. பார்த்துட்டு கருணாநிதியை கூப்பிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை வகுத்ததோடு மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் தனக்கென ஒரு தனி இடத்தை பெற்றிருக்கக்கூடியவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். தொடக்கத்தில் சினிமா வாய்ப்பு கிடைத்த இவருக்கு அதுக்கான அங்கீகாரம் சரியாக கிடைக்கல. 1947 ராஜகுமாரின்ற திரைப்படத்தில் தான் முதல் முறையாக எம்.ஜி.ஆர் ஹீரோவாக அறிமுகமாகிறார். இந்த படத்துக்கு யார் வசனகர்த்தானா கலைஞர் தான். இந்த திரைப்படத்தின் மூலமாக தான் இவர் சினிமாவில் அறிமுகமாகிறார். இந்த படம் வெளியானப்போ இவருடைய பெயர் படத்தின் டைட்டில் கார்டில் இடம்பெறல. இதனால் விரக்தி அடைந்த கருணாநிதி இனி சினிமாவே வேணாம்னு விலகி தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறாரு. அங்கே போய் மந்திரகுமாரின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை எழுதி அந்த நாடகத்தை நடத்துகிறாரு. நாடகம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனதில் ரொம்பவே நிலைச்சி நிற்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பாக அந்த நாடகத்தை நடத்தியிருக்காரு. இது இப்படி ஒரு நாடகம் நடந்துட்டுருக்குங்கிற விஷயத்தை தெரிஞ்சதும் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய அதிபர் TR Sundaram அந்த கதையை படமாக்கணும்னு முயற்சியில் இறங்குறாரு. கருணாநிதி கிட்டையும் பேசுகிறாரு. கதையை TR சுந்தரத்துக்கு கொடுக்க முன் வந்த கருணாநிதியை அந்த படத்தினுடைய திரைக்கதை மற்றும் வசனகர்த்தாவாகவும் நியமிக்கிறாரு TR Sundaram. நியமிச்சுட்டு கருணாநிதிக்கு மாதம் 500 ரூபாய் சம்பளம் பேசி தன்னுடைய நிறுவனத்தில் வேலைக்கும் வைக்கிறார். அதுக்கப்புறமா LSR Duncan, TR Sundaram இவங்களுடைய இயக்கத்தில் எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியானது தான் இந்த மந்திரகுமாரி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் அமைஞ்சிச்சு. இந்த படத்தை பார்த்த சென்னையிலிருந்து சேலம் வராரு என்எஸ்கே. படத்தை பார்க்குறாரு. அதில் இருக்கக்கூடிய வசனங்கள்லாம் அவருடைய கவனத்தை ரொம்பவே இருக்குது. அதுக்கப்புறமா கருணாநிதியை சந்திக்கிறாரு என்எஸ்கே. நான் தங்கியிருக்கிற ரூமுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே கருணாநிதியும் நானும் வரேன்னு சொல்லிட்டு வராரு. அப்புறம் ரெண்டு பேரும் ரூமுக்கு போகிறாங்க. மந்திரகுமாரி படம் ரொம்ப நல்லா இருக்குது, அதுக்கு காரணம் உங்களுடைய கூர்மையான வசனங்கள்னு என்எஸ்கே கருணாநிதியை பாராட்டுறாரு. உடனே அதுக்கு கருணாநிதி மிக்க நன்றின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா என்எஸ்கே நான் மணமகள்னு ஒரு படம் பண்ணுறேன், அதுக்கு வசனங்களை நீங்கள் தான் எழுதி தரணும்னு கேட்குறாரு. அதுக்கு கருணாநிதியும் தாராளமாக எழுதி தரேன்னு ஒத்துக்கிறாரு. சரி, இதுக்கு சம்பளமாக எவ்வளவு கேட்குறீங்கன்னு என்எஸ்கே கருணாநிதி கிட்டே கேட்குறாரு. உடனே அதுக்கு கருணாநிதி, நான் யார்கிட்டையும் சம்பளம் கேட்டதில்லை, நீங்களே முடிவு செஞ்சு எவ்வளோ கொடுத்தாலும் சரிதான்னு சொல்கிறாரு. உடனே என்எஸ்கே என்ன கொடுத்தாலும் சம்மந்தமா அப்படின்னு கேட்க சம்மதம்னு கருணாநிதியும் சொல்கிறாரு. குறும்புக்காரரான என்எஸ்கே ஒரு துண்டு சீட்டை எடுத்து முதல்ல ஒரு 4 ஜீரோவை எழுதிடுறாரு. எழுதி அதுக்கு பக்கத்தில் 1ன்னு எழுதி கருணாநிதி கிட்டே கொடுக்குறாரு. ஆனால் அதை பார்த்த உடனே கருணாநிதி ஃபஸ்ட்டு அதிர்ச்சி ஆகிறாரு.
ஆனாலும் என்எஸ்கே நம்மக்கிட்ட குறும்பு தான் செய்கிறாருன்னு உறுதி செஞ்ச கருணாநிதி அந்த சீட்டை வாங்கி திருப்பி அவர்கிட்டயே கொடுத்து இந்த தொகை எனக்கு சம்மதம்னு சொல்லியிருக்காரு. இப்போ 4 ஜீரோவுக்கு அடுத்து இருந்த ஒன்று இந்த பக்கம் வந்துருச்சு. அதனால 10,000ஆக மாறுது. இதை பார்த்த என்எஸ்கே கருணாநிதியின் குறும்புத்தனத்தை பாராட்டியதோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு அதே சம்பளத்தை கொடுத்து தன்னுடைய படத்துக்கு வசனம் எழுத சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா என்எஸ்கே உடைய வீட்டில் மொட்டை மாடியில் வந்து உட்காந்து வசனங்களை எழுத ஆரம்பிச்சிட்டாரு கருணாநிதி. அவர் அந்த வசனங்களை எழுத எழுதி பேப்பர் வந்து சிதறி விட்டுறாரு. இதை பார்த்த என்எஸ்கே அந்த பேப்பரெல்லாம் அடுக்கி வைக்கிறாரு. ஒரு கட்டத்தில் கருணாநிதி வந்துட்டு சிதறி கிடந்த பேப்பர்லாம் யார் இப்படி அடுக்கி வச்சுருப்பாங்கன்ற மாதிரி பார்த்துட்ருக்காரு ஆச்சரியமாக. அப்போது என்எஸ்கே பக்கத்தில் நின்றுட்டு கையை கட்டிக்கிட்டு நின்றுட்டுருக்காரு. இதுதான் என்எஸ்கே கருணாநிதிக்கு கொடுத்த மரியாதை.